இப்போ நம்ம குலோப்ஜாமுன் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இன்ஸ்டன்ட் மிக்ஸில் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். மாவு வந்து கட்டி இல்லாமல் தான் இருக்குது. நீங்கள் கட்டியாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் சலிச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைங்க. இது வந்து சப்பாத்தி மாவு மாதிரி அடிச்சுலாம் பிசையக்கூடாது. அடித்து பிசைஞ்சோம்னா குலோப்ஜாமுன் வந்து உள்ளே கல்லு கல்லாக போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பாருங்கள். ஏன்னா இது உடனே தண்ணி விட்டுக்கிட்டு வந்துடும். மாவு இந்த மாதிரி சேர்ந்து வரும்போது கையில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதையெல்லாம் ஒன்றா சேர்த்து பிசைஞ்சு வச்சுருங்க. இப்போ இந்த மாவை வந்து அரை மணி நேரம் நல்லா மூடி வச்சுருங்க, ஊறட்டும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த ஜாமுன் வந்து எண்ணெயில் போட்டோன்னா கொஞ்சம் பெருசாக வரும். அதனால் நீங்கள் எந்த சைஸ்க்கு வேணுமோ அதோட கொஞ்சம் சின்னமாக உருட்டிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தொட்டுக்கோங்க அப்பப்போ. இந்த மாதிரி வெடிப்பு இருந்துச்சுன்னா இது எண்ணெயில் போடும்போது இப்படி பிரிஞ்சு வந்துடும் அந்த வெடிப்பு. அதனால் அந்த வெடிப்பு இல்லாதபடி நான் உருட்டிக்கோங்க. இடையில இப்படி இருந்துச்சுன்னா அப்படி ஒன்றா சேர்த்து விட்டு உருட்டிடுங்க. ரொம்ப அழுத்தி உருட்டக்கூடாது, சாஃப்டாக உருட்டுங்க. அழுத்தி உருட்டுனா உள்ளே வேகாது. இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுருங்க எல்லாத்தையும். இப்போ இது எல்லாத்தையும் உருட்டி ரெடி பண்ணியாச்சு. இப்போ சீனி தண்ணி ரெடி பண்ணலாம். முக்கால் கப்பு சீனி எடுத்திருக்கேன். முக்கால் கப்பு போட்டுக்கலாம். முக்கால் கப்புக்கு வந்து இதே கப்பில் ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த சீனி நல்லா கரைஞ்சிட்டு கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். நூல் பதம்லாம் வந்துட வேண்டாம், நூல் பதம் வந்துடக்கூடாது. ஆனால் அதுக்கு முன்னாடி பதத்தில் இறக்கணும். கொஞ்சம் இப்படி கரண்டியில் தூக்கி ஊற்றுனா வழுவழுன்னு கீழே விடணும். அந்த மாதிரி பதம் வந்ததுக்கப்புறம் அந்த சீனி தண்ணி கொதிக்கிறதை அமர்த்திடணும். ஜாமுனை வறுத்து எடுத்து சூடாக சீனி தண்ணியில் போடணும். சீனி தண்ணியும் சூடாக இருக்கணும், ஜாமுனும் சூடாக இருக்கணும். அதனால தான் ஜாமுனை உருட்டி ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறமாட்டி சீனி தண்ணி கொதிக்க வைக்கிறேன். இப்போ வந்து சீனி கரைஞ்சி நல்லா அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சு. சீனி சீனி தண்ணி கரண்டியில் தூக்கி ஊற்றுனா வழுவழுன்னு கீழே கீழே விழணும், நூல் மாதிரி விழுகணும். அஞ்சு நிமிஷம் நல்லா அடுப்பை கூட வச்சு எரிய வச்சிட்டேன். இப்போ இதை அமர்த்தி வச்சிடலாம்.
இப்போ வந்து எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து ரொம்ப காஞ்சிருச்சுன்னா உடனே இந்த ஜாமுன்லாம் கருகிரும். ரொம்ப க புகை வர்ற அளவுக்கு சூடாகக்கூடாது எண்ணெய். அதே சமயம் சூடாயிடுச்சுன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காய வைக்காத எண்ணெயை ஊற்றுனீங்கன்னா அந்த சூடு குறைஞ்சிரும். அப்போ வந்து வறுக்கிறதுக்கு சரியாக வரும். இந்த ஃபுல்லாக வந்து இந்த ஜாமுனை ஜாமுனை வந்து ஃபுல்லாக அடுப்பை குறைய வச்சு தான் இருக்கணும். கொஞ்சம் கூட கூட வைக்கக்கூடாது. அதே சமயம் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிண்டி விடாட்டி ஒரு பக்கம் கருகி வந்துடும், ஒரு பக்கம் வேகாமல் வந்துடும். இப்போ லேசாக ஜாமுன் மாவு லேசாக எடுத்து போடுறேன். இந்த பதம் போதும். இப்போ அடுப்பு குறையத்தான் இருக்குது, நான் கூடவே வைக்கலை. நீங்கள் எதுக்கும் செக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு உருண்டையை மட்டும் போட்டு பாருங்கள். எல்லாத்தையும் போட்டிங்கன்னா எல்லாம் வெளியில் கருகிராமல் ஒரு உருண்டையை மட்டும் போட்டு பாருங்கள். சரியான பதத்தில் இருக்குது. அதனால் எல்லாத்தையுமே நான் போட போகிறேன். எண்ணெயில் மூணு எண்ணெயில் வந்து ஜாமுன் ஃபுல்லாக அமுங்கி இருக்கணும். அந் அந்த அளவுக்கு எண்ணெய் கூட ஊற்றணும். பாருங்கள், இப்போ தான் போட்டேன். போட்டோன்னே செவந்து வந்துருச்சு. அதனால் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். உடனே பெருசாகவும் வந்துடும். இந்த பதம் வந்தோடனே எடுத்துருங்க. நான் லைட் ப்ரௌனில் எடுக்கக்கூடாது, நல்லா டார்க் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு எடுக்கணும். இப்போ சூடாக இருக்க சீனி தண்ணியில் போடுறேன். இப்போ நான் ஜாமுன் எடுத்த நேரத்தில் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூட சூடாயிருச்சு. அதனால் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அந்த சூடை குறைச்சிக்கிறேன். இப்போ ஜாமுன் குலோப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.